தமிழ்நாட்டில் அசுர வளர்ச்சியை நோக்கி அமுல் பால் கொள்முதல் விலையை குறைத்து விவசாயிகள் வயிற்றிலடிப்பு பொன்னுசாமி பரபரப்பு குற்றச்சாட்டு. நிறுவன தலைவர் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் நலச்சங்கம்.
உங்களுடைய கவனத்துக்கு வந்ததா வரலையான்னு தெரியல. இருப்பினும் இந்த காணொலி பதிவு வாயிலாக உங்களுக்கு அந்த கோரிக்கையை மீண்டும் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் குஜராத்துடைய அமுல் நிறுவனம் தமிழ்நாட்டில் ஆவினுக்கான கட்டமைப்போடு பால் கொள்முதல் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் இறங்கிய தகவல் கிடைத்த உடனேயே அது தொடர்பாக நாங்கள் உங்களுக்கு மின்னஞ்சல் வாயிலாக கடிதம் அனுப்பியிருந்தோம். அதன் அடிப்படையில் நீங்களும் போர்க்கால அடிப்படையில் உடனடியாக உள்துறை அமை மத்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதுனீங்க, அமுலுடைய வருகையை நிறுத்தணும்னு சொல்லி. உங்களுடைய கடமையை சரியாக நிறைவேற்றினாலும் கூட உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பால்வளத்துறை அமைச்சராகட்டும் அல்லது aavin நிர்வாக இயக்குநராகட்டும் பால்வளத்துறை மற்றும் பால்வள ஆணையராகட்டும் யாருமே அமுல் நிறுவனத்துடைய செயல்பாடுகளை கண்காணிக்க தவறியதன் காரணமாக தற்போது தமிழ்நாட்டில் அசுர வளர்ச்சியை நோக்கி அமுல் நிறுவனம் சென்று கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி என்ற இடத்துல ஒரு சிறிய கொள்முதல் நிலையம் அமைச்சு, குளிரூட்டும் நிலையம் அமைச்சு அங்கே சுற்றுவட்டார விவசாயிகள்கிட்ட ஆவினோட அதிக விலை தரோன்னு சொல்லி பால் கொள்முதல் செய்ய தொடங்கினாங்க. வெறும் ஆறாயிரம் லிட்டர் தான் அவங்கள்ட்ட பால் கொள்முதல் நடந்துக்கிட்டு இருந்தது. தற்போது வரைக்கும் கூட பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் சொல்கிறது, அமுல்னால ஆவினுக்கு எந்த விதத்தில் அச்சுறுத்தல் இல்லை, எந்த விதத்துலையும் எங்களுக்கு பயம் கிடையாது அப்படின்ற தகவலை தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. aavin நிர்வாக இயக்குனர் வினித் ஐஏஎஸ் அவர்களாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடந்த ஓராண்டில் அமுல் நிறுவனம் தமிழ்நாடு முழுக்க, அதாவது தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர் இந்த மூன்று மாவட்டங்களில் ஆறு கொள்முதல் நிலையங்கள் அமைச்சிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி, தட்டக்கல், கூடுதிரைப்பட்டி அப்படின்ற மூன்று இடத்துலையும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் கண்டமங்கலம், படவேடு என்ற இடத்துலையும், வேலூர் மாவட்டத்தில் அமிர்தின்ற இடத்துலையும் ஆறு இடத்துல மட்டும்தான் கொள்முதல் அமைச்சிருக்காங்க. ஆனால் பால் கொள்முதல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் பால் உற்பத்தியாளர்களிடமிருந்து ஐம்பதாயிரம் லிட்டருக்கு மேலே பால் கொள்முதல் போ வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஓராண்டுக்குள்ளே அமுல் நிறுவனத்தால் ஐம்பதாயிரம் லிட்டர் பால் கொள்முதல் செய்ய முடிஞ்சிருக்கு அப்படின்னா இது கண்டிப்பாக aavin அதிகாரிகளுக்கும் ஏன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய aavin பொது மேலாளர்களுக்கு தெரியாமல் நடந்து நடந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. பால்வளத்துறையில் இருக்கக்கூடிய மாவட்ட துணைப்பதிவாளர்கள், கண்காணிப்பாளர்கள், சூப்பர்வைசர், இன்ஸ்பெக்டர் பல்வேறு நிலையில் இருக்கக்கூடிய பால்வளத்துறை அதிகாரிகள் தெரியாமல் அமுல் நிறுவனத்துடைய செயல்பாடு நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்போது ஓராண்டுக்குள்ளே ஆறு கொள்முதல் நிலையம் அமைச்சு ஐம்பதாயிரம் லிட்டர் பால் கொள்முதல் செஞ்சுருக்காங்கன்னா இன்னும் வருங்காலங்களில் தமிழ்நாடு முழுக்க அவருடைய கொள்முதல் நிலையங்களை விரிவுபடுத்தி கொள்முதலை அதிகப்படுத்தும் போது ஆவினுக்குத்தான் மிகப்பெரிய பாதிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஏன் அப்படின்னா தனியார் பால் நிறுவனங்கள் தங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பால் தேவைன்னா அதிகமாக கொள்முதல் விலை கொடுப்பாங்க, தேவையில்லைன்னா கொள்முதல் விலையை குறைப்பாங்க. அதுபோன்று தான் கடந்த மே மாதம் தனியார் பால் நிறுவனங்கள் ஒரு லிட்டர் பத்து ரூபா கொள்முதல் விலையை குறைச்சாங்க. இப்போது இந்த காணொலி பதிவுக்கு நாங்கள் உங்களுக்கு கோரிக்கை வைப்பதற்கான பிரதான காரணம் கூட அமுல் நிறுவனமும் தனியார் பால் நிறுவனங்களைப் போல தன்னிச்சையாக கொள்முதல் விலையை குறைச்சிருக்காங்க. லிட்டருக்கு மூணு ரூபா குறைச்சிருக்காங்க. முப்பத்தெட்டு ரூபா கொடுத்து கொள்முதல் செய்து கொண்டிருந்த பால் ஒரு லிட்டர் பாலை இந்த ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தஞ்சு ரூபா ஆக்கியிருக்காங்க. இதன் காரணமாக அமுலுக்கு பால் வாழ ஊற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பால் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. aavin அதிகாரிகளுடைய அலட்சியம், பால்வளத்துறை அதிகாரிகளுடைய மெத்தனம், தனியார் பால் நிறுவனங்களுடைய சர்வாதிகாரம், இந்த மூன்றின் காரணமாக ஏதாவது ஒரு விடியல் பிறக்காதா என்கின்ற அடிப்படையில் அமுலை நோக்கி சென்ற பால் உற்பத்தியாளர் வயிற்றில் கூட்டுறவு நம்ம இந்தியாவில் முதன்மை கூட்டுறவு பால் நிறுவனம் வழங்கக்கூடிய அமுல் நிறுவனம் மண் பால் உற்பத்தியாளர் வயிற்றில் வந்து மண்ணள்ளி போடக்கூடிய செயலை செய்திருக்கிறது. இதை எங்களது சங்கத்தின் சார்பில் வன்மையாக கண்டிப்பதோடு தமிழக அரசு உடனடியாக விழித்து கொண்டு அமுல் நிறுவனத்துடைய பால் கொள்முதலுக்கு தடை விதிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இப்படி வளர விட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே நாற்பது ஆண்டு கால aavin நிர்வாகத்தின் வளர்ச்சி கடந்த மூன்று ஆண்டுகளில் பால்வளத்துறை அதிகாரிகளாலும் aavin அதிகாரிகளாலும் படு வீழ்ச்சியை நோக்கி போய் சென்று கொண்டிருக்கிறது. இதனால் உங்களது அரசுக்குத்தான் தொடர்ந்து அவப்பெயர் வந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தமிழ்நாடு அரசையோ தமிழ்நாடு முதலமைச்சராகிய தங்களையோ குறை சொல்ல வேண்டும் என்பது எங்களது நோக்கமல்ல. எங்களுக்கு பால் உற்பத்தியாளர்கள் தாய் வீடாக, பால் முகவர்களின் தாய் வீடாக விளங்கக்கூடிய aavin நிறுவனம், இது அரசுடைய கூட்டுறவு நிறுவனமாக இருந்தால் கூட பால் உற்பத்தியாளர்கள் பால் முகவர்கள் உழைப்பில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இதில் கண்கூடாக ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருப்பதோடு வளர்ச்சி இல்லாமல் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருப்பதை எங்களால் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை என்கின்ற அடிப்படையில் தான் அங்கு நடைபெறக்கூடிய தவறுகளை தொடர்ந்து நாங்கள் சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறோம். எனவே தமிழ்நாடு முதலமைச்சராகிய தாங்கள் உடனடியாக இந்த பால் கொள்முதல் விவகாரத்தில் அமுலுக்கு தடை விதிப்பதோடு aavin அதிகாரிகள் மீதும் பால்வளத்துறை அதிகாரிகள் மீதும் அமுலுக்கு துணை போய் கொண்டிருக்கக்கூடியவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதே சமயத்தில் தனியார் பால் நிறுவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் மத்திய அரசு கையில் இருப்பதினால் இங்கே நம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் பால் நிறுவனங்களுடைய சர்வாதிகார போக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ கொள்முதல் விலையை கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் குறைச்சிட்டாங்க. நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ முப்பது ரூபாய்க்கு கொண்டு போயிட்டாங்க. இதனால கிட்டத்தட்ட பல லட்சம் பால் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் தயவு செய்து தனியார் பால் நிறுவனம் வரன்முறைப்படுத்தக்கூடிய கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரத்தை மாநில அரசு மீட்டெடுப்பதற்கான ஒரு சிறப்பு தீர்மானத்தை தமிழ்நாடு சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தை கூட்டி சிறப்பு தீர்மானம் இயற்றி பரிபூர்ண மாநில அரசுடைய உரிமையை மீண்டும் மாநில மத்திய அரசிடமிருந்து பெற வேண்டும்.
அத்தியாவசிய உணவுப் பொருளாக விளங்கக்கூடிய பால் உற்பத்தியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர்கள், பால் முகவர்களுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.